அன்பானவர்களே, நான் ஏன் தெரியுமா இவ்வளோ வேதனையாக பேசுகிறேன்? நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆமாம், ஆல்மோஸ்ட் அது வந்து ஒரு thirty five to forty minutes video. ஆமாம், லாங் வீடியோ. ஒம்பது பேர் கூட பார்க்கல. ஆ, சிந்து சமவெளி நாகரிகம் பற்றிய வீடியோ அது. சரி, இதை விட்டுரு, என் கோபத்துக்கு வேறு காரணம். அது என்னென்னா, நானும் ஒரு இருபது வருஷமாக ஆ எனக்கு தெரியும் சிந்து சமவெளியை பற்றி. எனக்கு தெரியாதா? எனக்கு எல்லா மயிரும் தெரியும். சிந்து சமவெளி நாகரிகம் ஒரு பத்து வருஷம் எட்டு வருஷம், இன்னும் சொல்ல போனால் ஒரு முப்பதாயிரம் வருஷம் வந்து சரித்திரம் இருக்குது. அதை பற்றிலாம் நீங்கள் நாற்பது நிமிஷம் அதை பற்றி ஒரு அற்புதமான வீடியோ பண்ண ஒம்பது பேர் கூட அதை பார்க்கல. அப்போ மிச்சம் எட்டு கோடி பேர் என்ன நக்கின்னு இருக்கான், எதாவது சப்பின்னு இருக்கான் சொல்லு. ஆட ஏன் ஏழு வயதில் இருந்து பதினேழு வயது வரையிலும் ரீல்ஸ் போடுவாராம் இவர். யூடியூப்பு மயிறு காசு கூட கொடுக்க மாட்டான். ரொம்ப பேர் நினச்சின்னு இருக்கணும் யூடியூப்பில் சம்பாதிக்கலாம், போகலாம் வரையா நிறைய காசு பத்து பைசா தர மாட்டான். இந்த ரீல்ஸ் போடுறான், மயிர் போடுறான், லொட்டு பேர் யூடியூப்பு அவன் வந்து அமெரிக்கன், புரியுதா? உன்னை மாதிரி நடுரோடில் தேடுற நாய் கிடையாது. அவன் யாருக்கு கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், என்ன மாதிரி கண்டென்ட்டுக்கு கொடுக்கணும், அது கண்டென்ட்டா கண்டென்ட் இல்லையா, அவன் ரூல்ஸ் என்ன, ரெகுலேஷன்ஸ் என்ன, அவன் கண்டிஷன்ஸ் என்ன, அவன் அதெல்லாம் யூடியூப்லலாம் நீ வீடியோலாம் போட்டு சம்பாதிக்கிறாங்கம்மான்னு கருத்து வேண்டுமானால் சொல், அது மக்களுக்கு போய் சேரலாம். இந்த அவன் வீடியோ ஒன்றா நாலு பேர் வாங்க மாட்டான். பட் அதில் யா நான் அந்த நாலு பேரும் எப்படி சூரியனை மாதிரி சந்திரனை மாதிரி நாலு பேரும் அந்த அளவுக்கு உயர்ந்தவர்கள் சிறந்தவர்கள் அவர்கள் பார்க்குறாங்க. உன்ன மாதிரி கம்நாட்டி பன்னி கூட்டம் நாய் கூட்டம் கழுத கூட்டம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. யார் பார்க்கணுமோ அவங்க பார்த்தா போதும். லட்சம் தடவை சொல்லியிருக்கேன், எல்லாரும் வீடியோ பண்ணுங்கள், அக்கம் பக்கத்தில் நடக்கிற குற்றங்கள் குறைகள் அவர்களுடைய தேவைகள் எல்லாத்தையும் வீடியோ பண்ணுனா ஊரை ஏமாத்துறதுக்கு பத்து ரூபா பொருளை நூறுரூவான்னு சொல்லி என்னமோ அதை கேஸ் கேட்டேன் என்ன மயிரோ என்னடாடா வித்தைகள் காட்டுறீங்க. வித்தைங்களுக்கெல்லாம் விடியல் வந்தாச்சு. அவர் ஒன்றும் விடியலை கொண்டு வரல, எவனும் விடியலை கொண்டு வர மாட்டான். இயற்கை மட்டும்தான் உங்களுக்கு இருளை தரும். அதற்குண்டான நேரம் நெருங்கி விட்டது. இவ்வளோ பெரிய நாகரிகம் சிந்து வெளி சிந்து சமவெளி நாகரிகம். அதை பற்றி நான் எவ்வளோ பேர் இருக்காடையா, ஒரு பயலுக்கு தெரியலையா, ஒரு பயலுக்கு தெரியலையா, ஒரு பயலுக்கு இதோ கிடக்குதுப்பா பாகிஸ்தானில், பஞ்சாபில், ஆப்கானிஸ்தானில். அது இது என்ன சிந்து வெளி நாகரிகம், எப்படிப்பட்ட நாகரிகம், எப்படிப்பட்ட ஏழை மூஞ்சி முகலைகிட்டெல்லாம் போய் நான் கத்தின்னு கிடக்குறேன் பார்த்தியா. என்ன செருப்பு இல்லை, பீயில் அடிச்சுக்கணும், சாணியில் அடிச்சுக்கணும். என்ன மாதிரி எவ்வளோ பேர் பேசி பேசி உயிரை விட்டான். அப்படி இருந்தும் திருந்தாத நாய்களே, அதுக்கு தாண்டா இயற்கை உங்களை கொல்லறதுக்கு வருது. சரி தயாராக இருங்க, இல்லை நீயா சுடுகாட்டில் போய் செத்து விட்டுப்போ, ஓடு போ.
இனிமே உங்களுக்கு வாழ்க்கை கிடையாது. நாளைக்கு நாளைக்கு நான் மிஞ்சி போனால் ஆறு மாதம் ஒரு வருஷம். ஐயோ இவ்வளோ பெரிய பில்டிங் இருக்குது, எலான் மாஸ்கே குடும்பத்தோட ஸ்பேஸுக்கு போகலான்னுக்கிறார். குடும்பத்தை கூட்டுக்குன்னு யார்? எலான் மாஸ்க். இந்த பாத ட்விட்டர் ஓனர்ப்பா, டெஸ்லா டெஸ்லா கார் ஓனர், அவரே குடும்பத்தோட அவர் வச்சுருக்கார். அவர் எவ்வளோ அறிவு இருந்தால் வானத்தில் ஸ்பே என்னது எக்ஸா, அது என்னமோ எக்ஸ் என்னமோ சம் அங்கே கட்டி வச்சுன்னு இருக்கிறாரு மனுஷன். ஏன் அவருக்கு தெரியாதா? எவ்வளோ ஆராய்ச்சிகள், எவ்வளோ விஞ்ஞானம், எவ்வளோ சாஃப்ட்வேர், என்ன கண்டு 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 பிடிப்புகள். அவரே எங்கே போயிடலான் இருக்கிறாரு? அங்கே ஓடிடலாம், இயற்கை கண்டிப்பாக வச்சு செய்ய போகுது, காலி பண்ண போகுதுன்னு தெரியும். அவ்வளோ பா அவ்வளோ பெரிய பில்டிங்லாம் கட்டி வச்சுருக்கோம், அவ்வளோ பெரிய பிரிட்ஜெலாம் இருக்குது, நாங்களாம் காப்பாற்றப்பட மாட்டோம். அட போடா முட்டா பையில, உன் வீட்டில் இருக்கிற சேரில் நீ உக்காரும்போது சேர் ஒடிஞ்சு அந்த சேர் உன் வயிற்றுல கண்ணில் காலில் குத்தி எலும்புகள் நொறுங்கி அங்கேயே செத்து போடா பரதேசி. சிந்து சமவெளி நாகரிகம் கஷ்டப்பட்டு அவ்வளோ நேரம் நாற்பது நிமிஷம் கஷ்டப்பட்டு எவ்வளோ தகவல்கள் எடுத்து பேசியிருக்க, ஒரு பைய கூட பார்க்கல. நீ எல்லாம் வந்து என்கிட்ட பேசணும்னு நினைக்கிற, சாவடிச்சு போட்டுருவோம். இதெல்லாம் வந்து இந்த பிச்சை பா பிச்சை எடுக்கிறவன், எச்சம் எடுக்கிறவங்ககிட்ட அந்த கா எதிர்பார்க்கிறவன் திட்டு போய் அவன்கிட்ட பேசுவன். நேர்மையானவன், உண்மையும் வீரத்தையும் மட்டுமே நம்பி வாழறவன். புரியுதா? உண்மையும் உழைப்பையும் வீரத்தையும் அறிவையும் நம்பி வாழ்கிறவன். அப்படி ஓங்கி ஒரே ஆற தான் செத்து போடுவேன், பார்த்துக்க. எங்கிட்டலாம் வச்சுக்கூடாது.